ஹாய் நண்பா, நண்பீஸ். ஒரு முக்கியமான அப்டேட்டு. கவர்மெண்ட் ஆஃபீஸ்லாம் இது வரப்போகுது. அதாவது எஸ்ஆர் ஆஃபீஸ்லாம் இது வரப்போகுது. sub registrar office கேள்விப்பட்டிருப்பீங்க. பத்திரப்பதிவுலாம் பண்ணுவாங்க. இப்போ இந்த ஆஃபீஸு சண்டேஸ்லேயும் வந்து ஒர்க் பண்ண போகிறாங்களாம். மக்களுடைய நலனுக்காக சண்டேஸ்லேயும் ஒர்க் பண்ண போகிறது தான் ஒரு தகவல் வெளியே வந்திருக்கு. அதுக்கான புதிய வசதியை வந்து சீக்கிரமாகவே கொண்டு வர போகிறாங்க. எல்லாருக்குமே தெரியும், தமிழ்நாடு முழுக்க கிட்டத்தட்ட ஐநூற்றி எண்பத்தி ரெண்டு சார் பதிவாளர் ஆஃபீஸ் வந்து இருக்குது. சொத்து வாங்குறது, அதை ரிஜிஸ்டர் பண்ணுறது, அடமானம் போடுறது, அடமானம் ரத்து பண்ணுறது, இது போன்ற விஷயம்லாம் இங்கே நடக்கும். ஃபஸ்ட்டு ஆன்லைனில் இது வந்து பதிவேற்றம் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் சொத்தோடைய மதிப்பு அடிப்படையில் இந்த முத்திரை தீர்வும் பதிவு கட்டணமும் ஆன்லைன்லேயே செலுத்துகிற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் பத்திரப்பதிவுக்கான டைமு, டேட்டு எல்லாமே வந்து அலாட் பண்ணிவிட்டு அதுக்கான டோக்கனும் கொடுப்பாங்க. உங்களுக்கு மெசேஜாக வந்து சேரும். அதில் என்ன டேட் அண்ட் டைம் குறிப்பிட்டிருக்காங்களோ அந்த டைமில் வந்து டேரெக்டாக எஸ்ஆர் ஆஃபீஸ்க்கு போயிட்டு பத்திரப்பதிவு வந்து முடிக்கலாம். இதுக்கு முன்னாடி மண்டே டு ஃப்ரைடே தான் இந்த ஆஃபீஸ் வந்து ஒர்க் பண்ணிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா லீவ் எடுத்து வந்து இந்த ஒர்க்லாம் முடிக்கிற மாதிரி இருந்துச்சு. ஆஃபீஸ்க்கு போகிறவங்களாம் அவங்க சிரமத்தை குறைப்பதற்காக சனிக்கிழமையாக வந்து பத்திரப்பதிவு மேற்கொள்ளலாம் அப்படின்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு தான் கொண்டு வந்தாங்க. முதற்கட்டமாக நூறு ஆஃபீஸில் கொண்டு வந்தாங்க. முக்கியமாக வீக்கெண்டில் பண்ணுறப்போ ஆயிரம் ரூபாய் எக்ஸ்ட்ராவாக பே பண்ணி நீ பண்ணுற மாதிரி இருக்கும். ஆனால் இதுக்கு பார்த்தீங்கன்னா மக்கள் மத்தியில் நல்ல வரவேற்பு கிடைச்சதுனால இப்போ இதை வந்து ஞாயிற்றுக்கிழமையும் விரிவாக்கம் பண்ண போகிறாங்களாம். ஞாயிற்றுக்கிழமையும் பத்திரப்பதிவு மேற்கொள்ள முடியும். அதுக்கான வசதியை வந்து இப்போ கொண்டு வர போகிறாங்க. மக்களுக்கு சிரமமே இல்லாமல் இதை ஈஸியாக பண்ணி முடிக்கிற மாதிரி கொண்டு வர போகிறாங்க. இதற்கான அனௌன்ஸ்மெண்ட் சீக்கிரமாக வெளியாக சொல்கிறாங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம்.